பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் டெய்லி நம்ம பல சிந்தனைகளை, பல கருத்துக்களை பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சமூக மாற்றத்திற்கு மக்களிடத்தில் தொடர் விழிப்புணர்வையும் நேர்மறை சிந்தனைகளையும் நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். அது எந்த அளவுக்கு நம்ம அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு மக்களை, சமுதாயத்தை வலுவான மக்களாக, சமுதாயமாக நம்மளால் மாற்ற முடியும். இப்போ இன்னைக்குள்ள ஒரு மிக முக்கியமான சிந்தனை என்னன்னா, இன்றைய காலகட்டத்தில் சமுதாய சேவைகள் செய்யக்கூடிய, சமூகத்தை ஒரு இலக்கை நோக்கி நகர்த்த முயற்சி செய்யக்கூடிய மக்கள் நம்ம என்ன மாதிரி கருத்தியலை, சிந்தனைகளை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, பயத்தை விட நம்பிக்கையை அதிகப்படுத்தணும். இந்த உலகத்தை பார்த்து பயப்படக்கூடாது. இந்த உலகத்தினுடைய இன்பங்களில் மயங்கியும் போகக்கூடாது. மாறாக அல்லாஹ் மீது நம்பிக்கையும் நபியினுடைய வாழ்வியலுடைய பின்பற்றுதலையும் நம்ம அதிகப்படுத்தும் போது ஒரு வலுவான சமூகத்தை நம்மளால் உருவாக்க முடியும். இரண்டாவது, சுகமான வாழ்க்கையை நோக்கி நகரக்கூடாது. இன்பமான வாழ்க்கையில வந்து இருக்கக்கூடாது. மாறாக தொடர்ந்து உழைப்புகள் இருக்கணும். ஓய்வில்லாமல் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். வெற்றியினுடைய பாதை எங்க இருக்குன்னா, அதை நம்ம உழைப்பதை கொண்டும் அதை அதிகமாக சிந்திப்பதை கொண்டும் தான் நம்மளால் அதை அடைய முடியும். கடினமான விஷயங்கள் வாழ்க்கையில நமக்கு வரத்தான் செய்யும். அந்த கடினமான விஷயங்களை நம்ம நேசிச்சு அதை செயல்படுத்தும் போது, செய்யும் போது நிச்சயமாக அது இலகுவாக மாக மாற ஆரம்பிக்கும். மூணாவது, திட்டங்கள் இட்டு செயல்படணும். நமக்கு திட்டங்கள் வேணும். நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்த டெய்லி என்ன செய்ய போகிறோம், இந்த வாரம் என்ன செய்ய போகிறோம், இந்த மாதம் என்ன செய்ய போகிறோம், இந்த வருடம் என்ன செய்ய போகிறோம், ஐந்து வருடங்கள் திட்டங்கள் என்ன, பத்து வருட திட்டம் என்ன, நம்மள்ட்ட திட்டங்கள் இருக்கணும். அந்த திட்டங்கள் நம்மளை வந்து இயக்கிக் கொண்டே இருக்கும். திட்டங்கள் நபியினுடைய சுன்னத்துக்களோடு அல்லாஹுடைய ஈமானோடு இருந்துச்சுன்னா அந்த திட்டங்கள் நிச்சயமாக நம்முடைய காலத்திலேயே அது சாத்தியமாக்கப்படும், அல்லது நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் மூலமாக அது உருவாக்கப்படும், சாத்தியமாக்கப்படும். கடந்த காலத்தை நம்ம வந்து அதிகமாக நினைப்பதை விட நிகழ்காலத்தை உருவாக்குவதில் அதிகமாக நாங்கள் முயற்சி செய்யணும். கடந்த கால பிரச்சனைகளை பற்றி நம்ம யோசிச்சுக்கிட்டு அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட நிகழ்காலத்தை கட்டமைச்சு வருங்காலத்தை எப்படி நம்ம உருவாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம அதிகமாக யோசிக்கணும். நாலாவது வந்து, எதை செஞ்சாலும் அதை நம்ம விரும்பி ஆர்வமாக அதை புரிந்து செய்வதற்கு முயற்சி செய்யணும். அதன் மீது தெளிவு இருக்கணும்.
அந்த தெளிவை நம்ம ஆழமாக திரும்ப திரும்ப சிந்திக்க ஆரம்பிக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், அந்த செய்தலில் வந்து தெளிவும் அதில் வந்து ஒரு பிடிப்பும் இருந்துச்சுன்னா அது நமக்கு மிகப்பெரிய ஒரு நிவாரணியாக அந்த லட்சியத்தை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஒரு விஷயத்தை செய்கிறோம், நம்ம பிடிக்காம செய்கிறோம், இல்லை மன அழுத்தத்தோடு செய்கிறோம்னா நமக்கு நோய்கள் உண்டாயிரும். அந்த நோய்கள் நமக்கு மட்டும் தொற்றிக்கொள்ளாது, சுற்றி உள்ள எல்லாத்தையும் தொற்றிக்கொள்ளும். அதனால் எதை செய்தாலும் அதை விரும்பி புரிந்து அனலைஸ் பண்ணி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம உருவாக்கணும். அஞ்சாவது, நம்மளை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். Controlling system is very important. எப்போ நாம் நம்மளை கண்ட்ரோல் பண்ண, நாம் நம்மளை தயார் பண்ண, நாம் நம்மளை டெய்லி டெய்லி உருவாக்க முயற்சிக்கிறோமோ நம்மளால் சமூகத்தையும் உருவாக்க முடியும், சமூகத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், சமூகத்தையும் மேம்படுத்த முடியும். மாறாக நம்மளை நாமையே கண்ட்ரோல் பண்ண முடியலை, நாம் நம்மளையே உருவாக்கலை, நம்ம வந்து சாதாரண ஒரு இன்ப வாழ்க்கையில், ஒரு என்டர்டைன்மெண்ட்டான லைஃப்பில் ஒரு அலட்சியமான வாழ்க்கையை நம்ம விரும்பிட்டோம்னு சொன்னால் நம்மளால் எதையும் உருவாக்கவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது, மேம்படுத்தவும் முடியாது. அதனால் இந்த ஐந்து விஷயங்களும் ஒரு சமுதாய கட்டமைப்பினுடைய மிக முக்கியமான பகுதிகளாக இருக்குது. அதை ரொம்ப நம்ம ஆழமாக யோசிக்கணும். அதை திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட எத்தி வைக்கணும். எதை நம்ம விளங்கணுமோ, எதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோமோ, அறிவுக்கும் சிந்தனைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அறிவு என்பது அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம், பட் அது நமக்குள்ள மட்டும்தான் இருக்கும். சிந்தனை என்ன வித்தியாசம்னா, சிந்தனைங்கிறது நாம எதை புரிஞ்சுக்கிட்டோமோ அதை அதை மாதிரி பத்து பேத்த, நூறு பேத்த, ஆயிரம் பேத்த உருவாக்குறதுக்கு மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்போம், சொல்லிக்கிட்டே இருப்போம். அதான் சிந்தனைவாதிகளுடைய தன்மை. அப்படிப்பட்ட சிந்தனைகளை சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய, சிந்தனைவாதிகளை உருவாக்கக்கூடிய ஆளுமையான மக்களை அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் உருவான உருவாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.